யார்கிட்டயும் இல்லை. இவர் தான் ஃபர்ஸ்ட் என் படத்துக்கு கூட வந்து ஸ்டார்ட் கட்டுலாம் சொல்லுவார்.
கேஎஸ் ரவிக்குமார் உதவியாக வேற போடு.
அதனால ஆமா, அதனால is a good friend. எந்த கதையா இருந்தாலும் சொல்லுவேன், எந்த கதையா இருந்தாலும் சொல்லுவேன், லைக் பண்ணுவேன். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஹோம் மேக்கர் அப்படின்றாங்க. அவங்க பசங்க வந்து காலைல பைக்ல கொண்டு வந்து விட்டுட்டு போறாங்க, எல்லாம் படிச்சுட்டாங்க. ஆனா அம்மா மட்டும் சரி அதே வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால எல்லாருமே இப்ப எல்லாருக்குமே புரியுது. அது புரியலனா கூட சார், சினிமான்றது it is beyond language. India வந்து 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மெட்ராஸ்லயே ஃபெர்டிலிட்டி சென்டர் தான் ஜாஸ்தியா இருக்கு, குழந்தையின்மை அப்படின்றது. ஸோ இது வந்து it is inside message. என்ன தெரியுங்களா, இந்த சின்ன பசங்கள்லாம் சின்ன பொண்ணுங்கள்லாம் இந்த இதுல அந்த நேர்மையை அவருக்கு பிடிச்சிருக்கு. யாருமே எல்லாருமே அவரை சுத்தி இருக்கிறவங்கலாம் பணம் தான் வேணும்ன்றாங்க. பட் வேற இந்த பொண்ணு மட்டும் பணம் வேணான்ட்டு திருப்பி கொண்டாந்து கொடுத்துச்சு. ஈவன் ஆஃப்டர் ஒரு சஃபரிங் இருந்தா கூட, அவளுக்கு பிடிக்காத விஷயம் நடந்தா கூட அந்த பணத்தை திருப்பி கொடுத்தா. அதனால இவன் மேல ஒரு இம்ப்ரெஷன்.
பல கோடி ரூபா மதிப்புள்ள வைரையா.
எங்க இருப்பான் அவன்?
நானே நீதி நேர்மை நியாயம் உள்ளம் கருணைன்னு வாழ்ந்து நிற்கிறேன் சார். காந்தி கையில் கத்தி கொடுக்குறேன்றீங்க, புத்தர் கையில் புல்லட் கொடுக்குறேன்றீங்க.
அதாவது பெரிய மனுஷரோட ரியல் ஹிஸ்டரியா சார்?
புரியல கார்த்தி.
அதாவது பெரிய மனிதரோட ரியல் ஹிஸ்டரியான்னு இருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா நான் வந்து கோர்ட்ல, நான் ஹைகோர்ட்ல ப்ராக்டிஸ் பண்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு கேஸ் ஒன்று லைட்டாக பார்த்தேன். ஸோ அதனால ஒரு அந்த ஒரு தாட் இருக்கு. பட் யாருன்னுலாம் சொல்ல முடியும்.
கார்த்தி, அந்த பெரிய நபர் அவருக்கு தெரிந்த நபர்.
ஆனா டைரக்டர் சார், நீங்களே வந்து அந்த ரெட்டி கேரக்டர் லுக்ல தான் இருக்கீங்க, கொஞ்சம் மினியேச்சரா இருக்கீங்க.
அதான் நீங்க அப்படி கேட்பீங்கன்னு தான் தெரிந்த நபர்னு சொன்னேன்.
இல்லை, நான் அந்த கேரக்டர் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமான்னு தெரில. பட் அதுதான் நம்மளோட தாட்டு.
அவரும் நல்லா பண்ணியிருந்தாரு.
ரொம்ப லாஜிக் மிஸ்டேக்காக இருக்குது. எந்த கோர்ட்டில் எஃப்ஐஆர் போடாமல் போய் ஒரு இன்ஸ்பெக்டர் விசாரிக்க சொல்லுவாங்க.
என்னங்க?
நீதிபதி சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி செய்ய முடியும்?
ஆ,
செய்ய முடியாது. எஃப்ஐஆர் போடாமல் விசாரிக்க போக முடியாது.
அதெல்லாம் இல்லை. நான் கோர்ட்டில் பார்த்துருக்கேன். இந்த கோர்ட் சுவமோட்டோவா கேட்க சொல்லலாம். அட்வொகேட் கமிஷனரே அப்பாயிண்ட் பண்றாங்க. ஒரு அட்வொகேட் கமிஷன் அட்வொகேட்டா இல்லை, I have seen investigate பண்ணுங்க அப்படின்னு சொல்லு.
தானே பண்ணுவாங்க, அட்வொகேட் தான் பண்ணுவாங்க, போலீஸார் பண்ண மாட்டாங்க.
எது? இல்லை, அது எதனாலன்னா அவருக்கு அந்த வீடு விற்க கூடாதுன்னு நினைச்சிருக்காரு. அந்த வீடை விற்க கூடாது, இந்த எல்லாரும் சேர்ந்து it is இல்ல இல்ல ஏங்க, அதுதான் சீன்ஸா இருக்கு இல்ல. எல்லாரும் சேர்ந்து அந்த வீடை வித்துருவாங்க. அவர் சின்ன வயசுல இருந்தே இங்க இருந்து படிச்ச வீடு, அவருக்கு பிடிச்ச வீடு, அவங்க அப்பா வீடு, யாருக்கும் விற்க வேணாம்னு சொல்ல. இன்ஃபேக்ட் அந்த சீன் இருந்தது, அப்பா விற்க வேணாம்னு சொன்ன சீன் இருந்தது. பட் அது ஃபுட்டேஜ்ல போயிடுச்சு. பட் என்ன ரீசன்னா, இந்த மாதிரி ஒரு நமக்கு ஆசையான இருக்கிற இடத்த வில்லங்கமா எழுதி வச்சுட்டு போயிட்டோம். இங்க அவருக்கும் பிடிச்ச பொண்ணு தான், சரி கிடைச்சதுன்னா அதுக்கு கிடைக்கட்டும், இல்லை வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுன்றது தான் தாட்டு.
இல்ல இல்ல, அது என்ன ரீசன் ஆகுதுன்னா, அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும்போது அவங்க மாமா சம்பந்தி வேற சண்டை போடுவார் இல்லையா, அந்த காண்டுல அந்த வெறுப்புல இந்த மாதிரி எழுதி வச்சுட்டு போயிட்டாரு.
இல்ல அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுகிட்ட ஒரு நேர்மை இருந்தது. வாங்குற பணத்தை யாராவது திருப்பி கொண்டாந்து கொடுப்பாங்களா? அந்த பணத்தை கொண்டாந்து கொடுக்குது. அதனால அந்த நேர்மையை அவருக்கு பிடிச்சிருக்கு. யாருமே எல்லாருமே அவரை சுத்தி இருக்கிறவங்களாம் பணம் தான் வேணும்ன்றாங்க. பட் வேற இந்த பொண்ணு மட்டும் பணம் வேணான்ட்டு திருப்பி கொண்டாந்து கொடுத்துச்சு. ஈவன் ஆஃப்டர் ஒரு சஃபரிங் இருந்தா கூட, அவளுக்கு பிடிக்காத விஷயம் நடந்தா கூட அந்த பணத்தை திருப்பி கொடுத்தா. அதனால இவன் மேல ஒரு இம்ப்ரெஷன் உண்டு.
காலேஜ் பொண்ணுங்க ஒரு ஹெல்ப் கேட்டா ஒரு ஹெல்ப் ஒரு ஃப்ரெண்டே வந்து இதுக்கு தவறான வழியில கூட்டிட்டு போற விஷயம் வந்து இது நடந்துதான் இருக்கு. ஸோ அதை வச்சு பண்ணீங்களா இல்ல நீங்களா வந்து இதை
நிறைய அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி நடக்கிறது, நிறைய அது மாதிரி நடந்திருக்கு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இது ஒரு தாட்டு தான்.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி ஒரு நல்ல அழகா ஒரு கதையை எடுத்துட்டு போயிருக்கீங்க.
ஆ ஆ
ஆனா கிளைமாக்ஸ்ல ஒரு கருத்து சொல்றேன்ட்டு, அதாவது நிறைய பேருக்கு குழந்தை இல்லாம தவிக்கிறாங்க.
ஆ
ஆனா வந்து இப்படி முறை இல்லாம பிறக்கிற குழந்தைகளை கலைக்காதீங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆ இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. அதுக்கு தான் சொல்கிறேன் கேளுங்க. இது நம்ம இந்தியா வந்து 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்லேயே ஃபெர்டிலிட்டி சென்டர் தான் ஜாஸ்தியாக இருக்குது, குழந்தையின்மை அப்படின்றது. ஸோ இது வந்து it is inside message என்ன தெரியுங்களா? இந்த சின்ன பசங்கள்லாம் சின்ன பொண்ணுங்கள்லாம் இந்த இதில் எல்லா ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதுனால அவங்க வந்து they become ஃபெர்டிலிட்டியே கிடைக்க மாட்டேங்குது. புரிஞ்சுதுங்களா? இதில் நிறைய மெசேஜ் எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம், புரிஞ்சுதுங்களா? இது இன்னொரு மேட்டர். அது நீங்கள் இப்படி தப்பாக எடுத்துக்க, நல்லபடியாக எடுத்துக்கிறதா இருந்ததுன்னா, இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதுனால எல்லாருக்குமே வந்து ஃபெர்டிலிட்டி இல்லை, நிறைய பேருக்கு குழந்தையின்மை இல்லை. அந்த குழந்தையின்மை இல்லைன்றது அந்த டாக்டர் சொல்லுவாங்க தெரியுமா, நான் ஒரு கைனகாலஜிஸ்ட்டு, ஆனால் எனக்கே குழந்தை இல்லைன்றது, அதுதான் இதோட சப்ஜெக்ட். புரிஞ்சுதுங்களா?
படத்தில் நிறைய ஆங்கில வசனங்கள் இருக்கு, அதுக்கு சப்டைட்டிலாவது போட்டுருக்கலாம்.
ஆ
கோர்ட்டு சீன்லாம் ஆங்கில வசனமா வருது,
ஆங்கில வசனம்
அப்படியா?
சப்டைட்டில் போட்டுக்கலாம்னு.
இப்ப எல்லாருக்குமே ஆங்கிலம் தெரியுது சார்.
சிங்கிள் ஸ்கிரீன் தேட்டரில் எத்தனை
சார் அதெல்லாம் பழைய காலம் சார். இப்ப சாதாரணமா இங்க எல்லாமே ஜி பேட் பண்ணி எல்லாம் பார்த்துருவாங்க. நீங்க அங்க வார்த்தை வர வர கூட கத்து.
சார் மால் தேட்டரில் மட்டும்தான் நடக்கும். மால் தேட்டரில் மட்டும்தான் நடக்கும்.
சான்ஸ் கிடைக்கல, நடக்காது.
இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஈரோடோ இல்லை எந்த ஊர்லேயுமே எல்லா ஊர்லேயுமே எல்லா பசங்களும் படிச்சுட்டாங்க. இப்போ நிறைய பேர் இப்போ எங்கள் வீட்டிலலாம் சர்வன் மேட்ஸ்ன்னு யாரும் சொல்கிறது இல்லை, ஹோம் மேக்கர் அப்படின்றாங்க. அவங்க பசங்க வந்து காலைல பைக்கில் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க, எல்லாம் படிச்சுட்டாங்க. ஆனால் அம்மா மட்டும் சரி அதே வேலை செய்யணுன்ட்டு ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால எல்லாருமே இப்போ எல்லாருக்குமே புரியுது. அது புரியலனா கூட சார், சினிமான்றது it is beyond language. Language இல்லாமல்
படிப்பு வேற, மொழி வேற. நான் சொல்றது மொழியை பற்றி சொல்றேன்.
இல்லை, அதான் மொழி தான் சொல்கிறேன். மொழி இல்லாமல் மொழிக்கும் மீறி படத்தை இல்லை ரசிக்க முடியும்ட்டு என்னோட தாட். அதனால ஏன்னா ஹைகோர்ட்லலாம் நீங்கள் போய் தமிழில் ரொம்ப பேசுனீங்கன்னா அசிங்கமாக இருக்கும். அதனால சொல்லி
சார், ஆக்சுவலா நீங்க அட்வொகேட், நிறைய பார்த்துருப்பீங்க, பார்த்த கதையா சார்?
அதான் சொன்னேன், கேள்விப்பட்ட கதை.
சார், படத்து நம்ம ஊர்ல நிறைய பாடலாசிரியர்கள் இருக்காங்க. படத்துல மியூசிக்கும் பாட்டும் ஹைலைட்டா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கலைக்குமாரும் மொத்த படத்துக்கும் அது சில பாடல் தீம் மியூசிக்கா இருந்தாலும் ஏன் யூஸ் பண்ணீங்க?
அவரா, அவர் வந்து சின்ன வயசுல இருந்து இப்ப 6 படம் பண்ணிருக்க. நான் பாட்டு கொடுக்கலன்னா அங்க ரெக்கார்டிங் தேட்டர்லயே வந்து தகராறு பண்ணுவார். ஆனா but is a very good friend. First first நான் யார்கிட்டயும் அசிஸ்டண்டாலாம் யார்கிட்டயும் இல்லை, இவர் தான் ஃபர்ஸ்ட் என் படத்துக்கு கூட வந்து ஸ்டார்ட் கட்டுலாம் சொல்லுவார்.
KS Ravikumar உதவியாளரும் கூட.
அதனால ஆமா, அதனால is a good friend. எந்த கதையா இருந்தாலும் சொல்லுவேன், எந்த கதையா இருந்தாலும் சொல்லுவேன், லைக் பண்ணுவேன். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதை உருவானதுக்கு காரணம் வந்து என்னோட எடிட்டர் தினேஷ். அந்த தினேஷ் வந்து டெய்லி வருவார் வீட்டுக்கு, போன படம் எடிட் பண்ணவர், ஏதாவது ஒரு கதை சொல்லுவேன். அப்போ இந்த கதையை சொன்ன போது அவருக்கு பிடிச்சது, சார் இதில் பண்ணலாம் அப்படின்ட்டு we travel down. Thank you, thank you, thank you.
வாழ்த்துக்கள் sir.